இன்று சாயா புருஷன், அதாவது இந்த மூச்சு பயிற்சி யார் யார் பழகிறீங்களோ ஒரு குறிப்பிட்ட நாள் கழிச்சு, அதாவது எப்படி என்னுடைய அனுபவத்தில் சொல்றது அப்படின்னா, நம்மளுக்குள்ள உள்ள ஒரு ஆன்ம சக்தியா இல்லை ஒரு வழிபாடா. உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப நம்ம ஏதாவது ஒரு ஒரு காரியத்தை செய்ய போறோம்னு வச்சுக்கிறீங்களே, எடறி விடும், கால் எடறி விட்டு போகாம தடுக்கும். நல்லா பாருங்க, அனுபவத்தை கரெக்டா சொல்றேன், உண்மையா பொய்யான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப நம்ம ஒரு காரியத்துக்கு போறோம், அந்த காரியத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய குலதெய்வம், நல்லா பாருங்க, நம்மளுடைய குலதெய்வம் மட்டுமில்ல, நம்மளுடைய இஷ்ட தெய்வம், அது மட்டும் இல்ல முற்பிறவில நம்ம செய்யக்கூடிய ஒரு சில நல்ல காரியங்கள் என்ன செய்யும், நம்ம கூட வந்து நம்மளுக்கு ஒரு சில அறிகுறிகள் தெய்வ சிந்தனையை கொடுக்கும். எப்படின்னா, இந்த காரியத்தை செய், இந்த காரியத்தை செய்யாத அப்படின்னு ஒரு சிலருக்கு கனவுல வந்து கரெக்டா சொல்லி போறோம். கரெக்டா இப்போ ஒரு வாரம் பத்து நாள்ல அது மாதிரி நடக்கும். ஒரு துக்க வீட்டுக்கு போய் ஏதாவது ஒரு நல்லது கெட்டது எது நடந்தாலும் முன்கூட்டியே கனவுல வந்து தெரியும். அது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவம் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நம்ம வெளியில போறோம், ஒருத்தர் வெறும் குடத்தை தூக்கிட்டு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேட்ரு முடிஞ்சுச்சு. உண்மையா பொய்யா? போன காரியம் ஸ்டாப் ஆயிருக்கா? அதே மாதிரி ஒரு சில புண்ணியவங்க இருக்காங்க, அவங்கள பார்த்துட்டோம்னு வச்சுக்கிறீங்களே, மரியாதையா வீட்டுல வந்து படுத்து தூங்குறேன்னு. அன்னைக்கு வேலை போனாலும் சரி என்ன போனாலும் சரி, இல்லைன்னு வச்சுக்கிறீங்க, ஒரு சொட்டு ரத்தமாவது சிந்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இல்லை வம்பு தும்பு இதுகளில் போய் மாட்டிக்கிடுவோம். ஸோ அந்த மாதிரி இந்த சிக்கல்ல பிரச்சனைகளை மாட்டாம நீங்க இருக்கணும். அப்படின்னா நம்மளுக்கு அந்த தெய்வ சக்தி அருள் கொடுக்குதா? எப்படி நம்ம கூட இருந்து சிக்னல் கொடுக்குதா கொடுக்கலையா? அது விடலைங்க, இந்த பிரம்ம ரகசியங்கிற தலைப்புல எது வேணாலும் நீங்க போய் ப படிச்சு பாருங்க, ஒரு சில உங்களுக்கு க்ளூ கிடைக்கும். கண்டிப்பா எந்த வழியிலும் க்ளூ கிடைக்கும். புக்குகள் நிறைய சேல்ஸ் பண்றாங்க. அந்த அடிப்படையில தானே நான் வந்து ஒரு கிராமத்தை வந்து இன்னைக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, என்கிட்ட அந்த புஸ்தகங்கள் வந்து கிடைக்க தானே நான் சொல்றேன். இல்லாட்டா நான் சொல்ல வேண்டாம். எங் எனக்கு இப்ப போய் நான் வந்து எந்த கடையில போய் தேடி பார்த்தாலும் ஏன் யோகம் ஒரு கடையிலையும் கிடைக்கல. காரணம், என்னுடைய ஐயாக்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எப்படி தேடி போய் வாங்கினாங்கன்னே தெரியல. அந்த மாதிரி காலகட்டத்துக்குள்ள தான் இந்த மாதிரி இந்த இப்ப எடுக்கிறது வந்து ஆறாவது பக்கம், ஆறாவது பேப்பர் நான் வாசிக்கிறது ஒவ்வொன்றும் ஆறாவது இது கிழிஞ்சு தனித்தனியா போச்சு. ஸோ அந்த மாதிரி உள்ள புக்குகள்ல இருந்து நான் படிக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் தேடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு இறைவன் வழிகாட்டுவார். அந்த அடிப்படையில சப்போஸ் ஒரு ஒரு பொண்ணு வாக்க போறோம், ஒரு சுமங்கலி பெண்களை ரெண்டு பேரை பார்த்துட்டு போறோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பா நல்ல காரியம் நடக்குதா நடக்கலையா? அவ நல்லவளோ கெட்டவளோ, இல்ல கொஞ்சம் இவளா இவ தாசியா, நல்லா பாருங்க, தாசின்னு நினைச்சிடாதீங்க, தாசிக்கிட்டே சக்தி கடவுள் அதிகமா கொடுத்துருப்பாரு. அவங்கள யாரும் மட்டமா பேசிடாதீங்க, அவமானமா பேசிடாதீங்க.
அது என்ன காரணம்னு ஒரு சிலருக்கு தேவ ரகசியம், அதெல்லாம் சொ சொல்லக்கூடாது. சக்தி கடவுள் அவங்களுக்கே அதிகமா இருக்கு. அது ஒரு சில மேட்ரு உங்களுக்கு புரியாது, சொல்லவும் கூடாது. ஸோ யாரையும் மட்டமா பேசிடக்கூடாது. இப்போ முகத்தோடு முடிச்சிட்டு போனா விளங்காது அப்படின்னு ஒரு சிலர் முகம் இருக்கா இல்லையா? அதே மாதிரி நமக்கு நல்லா பாயிண்ட்டுக்கு வரேன். நமக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லக்கூடியவர் சாயா புருஷன். அந்த சாயா புருஷனை கொஞ்சம் கொஞ்சமா, எது நம்ம உடம்புல உள்ள காற்று, இந்த காற்றை நம்ம பிராணசக்தியை தூண்டி மூளைக்கு எங்கே அனுப்புறோம்? மூளைக்கு அனுப்பும் போது அந்த மூளை என்ன செய்ய, அதுக்குன்னு உன்னை சிக்னல் தூண்டி விடும். இப்ப உதாரணத்துக்கு யாராவது ஒருத்தன் வந்து நம்மளை போடான்னு திட்டிட்டா நம்மளுக்கு எப்படி கோபம் வருது? அப்பா வாங்கப்பா அப்படின்னா நம்மளுக்கு எப்படி இருக்கு? சாப்பிட்டா இருக்கு. அதே மாதிரி அன்பா கூப்பிட்டா நம்மளுடைய மூளை அன்பா செயல்படுது. யாராவது ஒருத்தன் நம்மளை தாயவோ தங்கச்சியவோ மனைவியவோ தப்பா ரோட்ல பேசிட்டா நம்ம உயிரே போனாலும் சரி அவனை அடிக்க போறோமா இல்லையா? அப்ப அடிடா அப்படின்னு சொல்ல வைக்கிறது நம்ம பிரெயின். அப்ப அவன் சொல்லக்கூடிய காற்று நல்லா பாருங்க, அவன் சொல்லக்கூடிய ஒரு காற்று, அந்த வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு காற்று நம்ம மூளை நர சுவா நாசி வழியா அந்த மூளையை போய் தாக்கி உடனே என்ன ஆகுது? கோபத்தை தூண்டி கொலவெறியை கொண்டு வந்து ஜெயிலுக்குள்ள கொண்டு போய் உள்ளக்க வைக்கிது. வைக்கிதா வைக்கலையா? அதே மாதிரி இந்த பிரணயாமம் மூச்சு பயிற்சி பழகும்போது மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்க உட்கார்ந்து தியானம் பண்ணி பழகும் போது இந்த பிரபஞ்ச சக்தி இந்த நாசிகள் வழியா அப்படியே மூளை நரம்பை தூண்டி விட்டு இந்த சா நம்மளுக்குள்ள உள்ள ஆத்மாவினுடைய சக்தியை அதிகப்படுத்தி ஒரு சில புண்ணியவான்களை வந்து மகான்களை போட்டோ எடுத்து பாருங்க, பின்னாடி அவங்களுக்கு ஒளிச்சி ஒளிவட்டம் தெரியும். அந்த ஒளிவட்டம் வந்துடும். அந்த ஒளிவட்டம் எப்படி வருது? நம்ம பிராண சக்தியை தூண்ட தூண்டி, எது? மூளை. நல்லா பாருங்க, மூளை இந்த பிராண சக்தியை தூண்டி தூண்டி பத்து கோடி அறைகள் உள்ள நம்ம அறையை தூண்டுது. தூண்டுன உடனே அது சிக்னல் கிடைச்சது. நல்லா பாருங்க, எந்த அளவுக்கு மூளைக்கு நம்ம வேலை கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த மூளை செயல்படும். சரியா? அன்பை நினைத்தால் அன்பு. அதனால தான் மனம் போல் வாழ்க்கை. அந்த மனசை தூய்மையா வச்சுக்கிறதுக்கு நல்லதை நினை, நல்லதை செய், நல்லது நடக்க. நானா சொன்னேன் ஆடு மேய்க்கிற நானா சொன்னேன் ஆடு மாடு மேய்க்கிற நானா சொன்னேன்? முன்னோர்கள் சொன்னது. அந்த அடிப்படையில சாயா புருஷனுங்கிறது நம்மளுடைய உடம்புக்குள்ள உள்ள ஆத்மாவை இந்த மூளை நரம்புகள் தூண்டி விட்டு நம்மளுடைய ஆத்மாவை ஒளிவட்டமா கொண்டு வந்து வர வச்சிடும். அது என்ன செய்யும்? நம்ம கூட இருந்து நல்லது கெட்டது எல்லாத்தையும் காமிச்சிடும். உதாரணத்துக்கு என்னோட சின்ன அனுபவம் சொல்றேன். நான் வந்து யாராவது எங்கள் தெருவில் யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டா பயப்படுவேன். ரோட்டில் வர்றதுக்கு நைட்டில் ஒரு மணிக்கு வெளியூருக்கு போயிட்டு வரும்போது பயப்படுவேன். அந்த நேரத்தில் நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரி உங்களுக்கும் வந்திருக்கு, அதை கமெண்ட்டில் சொல்லுங்க. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு போற மாதிரி இருக்கேன். அப்ப நம்ம தைரியமா இந்த நம்ம நம்ம தெருவில் யாரோ போறாங்கடா அப்படின்ட்டு தைரியமா போகும். போய்கிட்டு நம்ம வீடு வந்த உடனே அவங்க நம்மளுக்கு முன்னாடி போற மாதிரி இருக்கு. அப்புறம் அவங்க மறைஞ்சிருவாங்க. அப்பா அப்படின்னு வீட்டுக்குள்ள போயிட்டு நம்ம விறுவிறுன்னு அவங்க எங்கே போறாங்கன்னு பார்ப்போம். வந்து பாருங்க, அவங்களுக்கு யாருன்னு தெரியாது. ஆனா நம்ம வீடு கொண்டாந்து சேர்த்துறோம். அப்ப அதே மாதிரிலாம் பாருங்க, ஒரு தெய்வம் ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அங்கே இங்கே சாமி கும்பிட்றதே நம்மளுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு இது மாதிரி அனுபவம் உண்டா இல்லையா? அதே மாதிரி இருக்கும்போது அன்றாடம் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அந்த இறைவனை, ஏதோ ஒரு இறைவன், நீங்க எந்த ஜாதி எந்த மதம் எந்த இனமாய் இருந்தாலும் இந்த மூச்சு பயிற்சியை பழக பழக உங்களுக்குள் ஆன்ம சக்தி உண்டாகும். புத்தர் எந்த சாமியவாது சொன்னாரா? எந்த சாமியை கும்பிட்டாரு? ஏய் என்னைய கும்பிடாதியா அப்படின்னு சொன்னாரு. நீ உன்னைய கும்பிடு, உனக்குள்ள இருக்க தெய்வத்தை கும்பிடு, உனக்குள்ள உள்ள ஜோதியை கும்பிடுன்னு இருக்காரு. சோ அந்த அடிப்படையில இந்த சாயா புருஷன் இந்த மூச்சு பயிற்சியை பழக பழக ஒரு பன்னெண்டு வருஷம்னு இவங்க சொல்றாங்க. என்ன பொறுத்தவரை பன்னெண்டு மாசம் போதும், பன்னெண்டு மாசம் போதுங்க. பழக ஆரம்பிச்சிட்டோம்னு உட்காந்துங்களே, மனம் ஒரு நிலைப்பட்ட ஒரு நிலைப்பட்ட என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்கா அவங்க எல்லாம் வெளியில வருவாங்க. அவங்க வந்தா என்ன செய்வாங்கன்னு சொல்றேன், சரியா? சரகர்த்தானவர், அதாவது இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னா, நம்மளுடைய ஆயுளை எப்படி நிர்ணயம் பண்றதுன்னு அவங்க எழுதி வச்சிருக்காங்க பாருங்க. சொல்றது நான் அல்ல, வாசிக்கிறதே என் வேலை. சரகர்த்தானவர் ஆகாயத்தில் மேகம் விட்டாத, அதாவது இந்த இந்த யோகக்கலையை நம்ம ப பரகு மேகம் இல்ல மூட்டம் இல்லாத போது எழுதிக்கிறீங்க. வெயில் காயும் பொழுது மேடு பள்ளம் இல்லா சமதரையில் அவரது நிழல், இப்ப நம்மளுடைய நிழல் ஐந்தடி முதல் பத்தடிக்கு உட்பட்டு விழும் தருணத்தில் அவர் தன்னுடைய நிழல் ஒன்றை நின்று கைகள் இரண்டையும் தொங்க விட்டு கண்கள் இமைக்காமல் அவரது நிழலின் கைகள் கால்கள் ஆகிய உறுப்புகளில் ஒன்றை பார்த்து அங்ஙனமே கண் இமைக்காமல் ஆகாயத்தை பார்த்தால் ஆகாயத்தில் அவரது உருவம் காட்சி தரும். நம்மளுடைய உருவம் நம்ம இந்த மாதிரி பழகிப்பா நீங்க காலையில பழகிவிட்டு மத்தியானம் போய் பார்க்க கூடாது. நல்லா பிராக்டிஸ் பண்ணி சந்திரகளை சூரியகளை சொல்லிமனை அத்து முடிச்சு வந்த பிறகு இப்ப நான் சொல்ற மேட்ரு பூரா மேக்சிமம் ஒரு அஞ்சு வருஷம் நல்லா பழகின பிறகு, சும்மா நேற்று உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு வந்துட்டு அதெல்லாம் செக் பண்றதுக்கு கதைக்கு ஆகாது.
அதாவது கண் இமைக்காமல் அவரது நிழலில் கைகள் கால்கள் ஆகிய உறுப்புகளில் ஒன்றை பார்த்து அங்ஙனமே கண் இமைக்காமல் ஆகாயத்தை பார்த்தால் ஆகாயத்தில் அவரது உருவம் காட்சி தரும். அந்த உருவம் பொன்னிறமாய் இருப்பின் சரகர்த்தானவர், அதாவது இந்த யோக கலையை பயில்றவர்கள், அவருக்கு செல்வ சிறப்பு உண்டாகும். வெள்ளை நிறமாயின் ஆயுள் விருத்தியாகும். செம்மை நிறமாயின் ஆயுள் குன்றும். கருமை நிறமாயின் நலிவு ஏற்படும். அதுமென்று அதுவும் மட்டுமின்றி அவ்வுருவத்தின் கைகளோ அல்லது கால்களோ தோன்றாது இருந்தால் ஆறு மாதங்களில் மரணம் சம்பவிக்கும். சிரசை காணாவிடில் மூன்று மாதத்தில் மரணம் சம்பவிக்கும். இத்தகைய சாயாபுருஷன் தரிசனத்தை சந்திர ஒளியிலும், அதாவது நிலவுலையும் பார்க்கலாமா? இங்ஙனம் சாயாபுருஷனை பகலிலோ அன்று இரவிலோ தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகள் தரிசித்து வந்தால் சாயாபுருஷனோடு பேசலாம். இங்ஙனம் பேசும் சாயாபுருஷன் மூலம் அஷ்டமா சித்திகளை பெறலாம். சில காலங்களில் சாயாபுருஷனும் ஒருவராகி சரகர்த்தாவோடே தெரிவான். அதாவது சரகர்த்தா படுத்தால் உடன் படுப்பான், எழுந்தால் உடன் எழுவான். அதோடு சரகர்த்தாவின் எதிர்காலத்தில் நிகழவிருக்கும் சம்பவங்களை முன்கூட்டி உணர வைப்பான். இன்னும் பலவாறான அற்புதங்களை செய்வான். சரியா? அந்த அடிப்படையில இப்ப நான் சொன்னதை உங்களுடைய மனசுல எழுதிக்கிறங்க, புஸ்தகத்துல எழுதிக்கிறங்க. சாயா புருஷன் இதை பழகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சரியா? இதே மாதிரி எத்தனையோ மகான்கள் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய இதையும் என்னையும் ஒரு ஓரத்துல சேர்த்துக்கிறங்க. நன்றி, வணக்கம், வணக்கம். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள்.